ஒரு ஊரில் நான்கு பேர் கூட்டாக சேர்ந்து பஞ்சு வியாபாரம் செய்து வந்தார்கள். பஞ்சு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்து வந்தது. என்றாலும் பஞ்சு கிடங்கில் எலிகள் தொல்லை பொறுக்க முடியவில்லை. பஞ்சு பொதிகளை கடித்து குதறி நாசம் செய்யும் எலிகளை எப்படி கட்டுப்படுத்துவது என்று நான்கு பேரும் கூடி ஆலோசித்தனர். நல்ல பூனை ஒன்று வாங்கி வந்து வளர்ப்பது என முடிவு எடுத்தனர். அடுத்த நாளே வெளியூர் சென்று நல்ல கொழுகொழுப்பான பூனைக்குட்டியை வாங்கி வந்தார்கள். அந்த பூனையை அன்போடு வளர்த்தார்கள். அதனுடைய நாலு கால்களையும் ஆளுக்கொன்றாக பிரித்து கொண்டு அவனவன் பங்கிற்கு தண்டையும் கொலுசுமாக போட்டு அலங்கரித்து மகிழ்ந்தார்கள். பூனை எலிகளை வேட்டையாடப் போகும்போது இந்த அலங்காரத்தை அகற்றி விடுவார்கள். ஏனெனில் கொலுசு சத்தம் கேட்ட எலிகள் எச்சரிக்கையடைந்து தப்பிவிடுமே. உண்மையில் அந்த பூனை வந்த பிறகு எலிகளின் தொல்லை மிக குறைந்து போயிற்று. ஒரு தடவை அந்த பூனை எலியை பிடிக்க தாவி குதித்த போது தவறி விழுந்து விட்டது. அதனால் அதன் காலில் காயமாகிவிட்டது. உடனே காயத்திற்கு ஒரு எண்ணெய் மருந்து தடவி துணியால் கட்டு போட்டான் அந்த காலுக்கு சொந்தக்காரன். பூனை அடுப்படிக்கு போன போது அந்த கட்டு போட்ட காலில் தீப்பிடித்து கொள்ளவே சூடு தாங்க முடியாமல் பூனை அங்கும் இங்கும் ஓடி பஞ்சு பொதிமேல் போய் விழுந்து விட்டது. அங்கிருந்த பஞ்சு எல்லாம் நொடியில் எரிந்து சாம்பலாகின. செய்தி அறிந்து ஓடி வந்த நால்வரும் அதிர்ந்து போய்விட்டனர். அந்த ஆண்டு கொள்முதல் செய்த பஞ்சு அத்தனையும் நாசம். தீப்பிடித்த காலுக்கு சொந்தக்காரனை மற்ற மூவரும் பிடித்து கொண்டனர். நீ எண்ணெய் தடவி துணி கட்டிய காலால் தான் இத்தனை நஷ்டமும், நீதான் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்றனர். பாவம், அவன் என்ன செய்வான்? அவன் நேரே உள்ளூர் நீதிபதியிடம் போய் நடந்ததை சொல்லி நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்றான். மறுநாள் நீதிபதி மற்ற மூவரையும் அழைத்து வழக்கை விசாரித்து, அவன் காயமுள்ள காலில் எண்ணெய் தடவி துணி கட்டினான் அல்லவா? அந்த காலில் காயமுள்ளதால் பூனைக்கு அக்காலால் ஊன்றி நடப்பது இயலாது. எனவே மற்ற உங்கள் மூன்று கால்களால் தான் நடந்திருக்க வேண்டும். அப்பூனை அடுப்பறைக்கு போனது மற்ற மூன்று கால்களால். தீப்பிடித்த பின் பஞ்சு பொதிமேல் ஓடியது மூன்று கால்களால். அப்படி இருக்கும்போது அவனுக்கு சொந்தமான காலால் தான் விபத்து நடந்து நஷ்டம் ஏற்பட்டது என்பதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? ஆகவே நீங்கள்தான் அவனுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றார். மூவரும் செய்வது அறியாது விழித்தனர். அந்த நாலாவது ஆள், ஐயா, இப்போது நஷ்டத்தில் யாரிடமும் பணம் இருக்காது. எனவே அவர்கள் எனக்கு பணம் தர வேண்டாம். நடந்த தவறுக்கு பொறுப்பு நான் அல்ல என்பதை உணர்ந்தால் போதும் என்றான். உண்மை திசை மாறுவது போல் தெரிந்தாலும் கடைசியில் அது நியாயத்தின் பக்கமே வந்து நிற்கும். நன்றி.